ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Yes, big announcement, stay tuned அப்படின்னு சொல்லிட்டு பர்த்டே அதுவுமா கலர்ஸ் தமிழ் வந்து மார்னிங்கே ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாங்க. அப்படி என்ன பிக் அனௌன்ஸ்மெண்ட்டாக இருக்கும்? ஏதாவது நியூஸ் சீரியல் ரிலேட்டடா இல்லை வேற ஏதாவது பிக் அப்டேட்டா? நிறைய பேர் பிக் பாஸா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. எஸ், பிக் பாஸ் ரிலேட்டடான அப்டேட் தான். Star Network and Colors Network merge ஆயிட்டாங்க இல்லையா? இனிமேல் இங்கே இருக்கிறது அங்கே, அங்கே இருக்கிறது இங்கன்னு சொல்லிட்டு ஷேர் ஆகி தான் வரும். அதே மாதிரி பிக் பாஸ் சீசன் 8 இப்போ தான் ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிச்சு நம்ம ஸ்டார் விஜய் நெட்ஒர்க்கில். அதை தொடர்ந்து இப்போ அதே சீசனுடைய ரீ டெலிகாஸ்ட் கலர்ஸ் தமிழ்ல டெலிகாஸ்ட் ஆக இருக்கு. அதுவுமே அப்கமிங் வீக், அதாவது கம்மிங் வீக் இருக்கு இல்லையா, அந்த இந்த வாரம் சண்டேல இருந்து 7 ஓ கிளாக் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்லாட்டை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இனிமேல் அதோடைய ரிப்பீட்ஸ் ஃபர்ஸ்ட் எபிசோட்ல இருந்து நம்ம வந்து மறுபடியும் பார்க்க போறோம். பட் ஃபேன்ஸ் எல்லாருக்கும் என்ன டவுட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 7 ஓ கிளாக்னு சொல்கிறாங்களே, அப்போ வந்து சிவசக்தி திருவிளையாடல் அந்த ஸ்லாட்ல ரொம்ப சூப்பராக போயிட்டு இருக்கு. டிஆர்பி வைஸுமே 0.8, 0.9 வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து சடனாக இதை ரிப்ளேஸ் பண்ணால் என்ன ஆகும், அந்த சீரியல் வேற டைம் ஸ்லாட்ல வருமா அப்படின்னு சொல்லி ஈவன் நானுமே அது ரிலேட்டடாக கேட்டிருக்கேன். ஒன்ஸ் அப்டேட் கிடைச்சா ஷேர் பண்ணுறேன். Because அதே அதுக்கு அடுத்த மண்டேல இருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நியூ சீரியல்ஸ் வந்து லான்ச் பண்ணுறாங்க. மயில் அண்ட் காதலா காதலா அப்படின்னு சொல்லிட்டு 8 to 9 வந்து ஃபில் பண்ணுறாங்க. ஸோ 7 to 8 big பாஸா, இல்லை சண்டே மட்டும் பிக் பாஸ் 7 to 8 போட்டுட்டு வீக் டேஸ்லலாம் வேற ஸ்லாட் கொடுக்க போறாங்களா அப்படின்ற டவுட்டுமே இருக்கு. Because Sunday அன்னைக்கு வேற சீரியல்ஸ் கிடையாது இல்லையா? ஸோ லான்ச் எபிசோட பெருசாக அன்னைக்கு போட்டுட்டு அதுக்கு அடுத்த நாள்ல இருந்து வேற வேற ஸ்லாட் இருக்குமா அப்படின்ற ஒரு கொஸ்டினும் இருக்கு. ஸோ அது ரிலேட்டடாக அப்டேட் கிடைச்சதும் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்றேன். So Bigg Boss season 8 once again Colors தமிழ்ல டெலிகாஸ்ட் ஆக போகுது. எத்தனை பேர் ஈகராக இருக்கீங்க நீங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்ஸ் அகைன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.